DD Tamil வழங்கும் சமயம் காட்டும் சமத்துவம் தீபாவளி சிறப்பு நிகழ்ச்சி. குலசேகரன்பட்டினம் அருள் தரும் முத்தாரம்மன் கோவில் வரலாறு மற்றும் நவராத்திரி விழா வலியுறுத்தும் சமத்துவம் ஒரு விளக்கச் சித்திரம்.
அவர் பேர் லோன்துறை, அந்த அதிகாரி பேர். அந்த லோன்துறையை அவங்க இவங்க வெட்டி அவரை கொண்டு போட்டாங்க. கொண்டு போட்டு உள்ளே இருக்கிற அந்த ஆயுதங்களை எல்லாம் தூக்கிட்டு வந்துட்டாங்க.
மூலஸ்தானம் வந்து முற்கால பாண்டியர்களால் கட்டப்பட்டது என்றும், அதுக்கப்புறம் இருக்கிற மண்டபங்கள் அனைத்தும் பிற்கால பாண்டியர்களால் கட்டப்பட்டது என்றும் சான்றிதழ் கொடுத்துருக்காங்க.
இருபது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நண்பகல் பனிரெண்டு ஐந்து மணிக்கு சமயம் காட்டும் சமத்துவம் காணத் தவறாதீர்கள் உங்கள் டிடி தமிழில்.